கதை யோசனை: காலத்தின் எடை குறைக்கும் கடை, த டைம் டி வெயிட்டிங் ஷாப். இது முற்றிலும் எதிர்பாராத ஒரு கருப்பொருளை அடிப்படையாக கொண்டது. கருப்பொருள்: சுமூகமான காலம், த ஃப்ளூயிடிட்டி ஆஃப் டைம். கதையின் அடிப்படை: மக்கள் தங்கள் வாழ்வில் சுமந்து செல்லும் சுமூகமான காலத்தை, வெயிட்டட் டைம், வாங்கவோ விற்கவோ அல்லது சிறிது நேரம் நிறுத்தி வைக்கவோ முடியுமென்றால் என்ன நடக்கும்? இந்த கடையில் நேரம் கிலோ கணக்கில் எடை பார்க்கப்படும். கதைக்களம்: இரண்டாம் நொடி நகரம். நகரத்தின் பெயர் அகனி. இது ஒரு கடற்கரை ஓரத்தில் நேரம் மிகவும் வேகமாக ஓடுவது போல் தோன்றும் ஒரு பரபரப்பான நகரம். அகனி மக்கள் அனைவரும் அவசரமாகவே இருப்பார்கள். எல்லோருக்கும் தங்கள் கைகளில் இருக்கும் கடிகாரத்தை பற்றியே கவலை. அவர்கள் எப்போதும் இன்னும் கொஞ்சம் நேரம் கிடைத்தால் என்று ஏங்குபவர்கள். நகரின் ஒதுக்குப்புறமான பழைய துறைமுக பகுதியில் ஒரு சிறிய இரும்பு தகடுகள் பதித்த கடை உள்ளது. பெயர் நொடி நிறுத்தம். நொடி நிறுத்தம். அதன் உரிமையாளர் வயதான மர்மமான உருவம் கொண்ட நகைப்பவர் நாராயணன். வித்தியாசமான ரகசியம்: இந்த கடை காலத்தை விற்கும் அல்லது வாங்கும் இடம் அல்ல. மாறாக இது மக்கள் தங்கள் வாழ்வில் உறைந்து போன அல்லது கனமான நேரங்களை, வெயிட்டட் மோமெண்ட்ஸ், வந்து நிறுத்திவிட்டுச் செல்லும் இடம். ஒரு தொழிலதிபர் வருவார். தன் வாழ்வின் கடந்த பத்து வருட கடன் சுமையை நிறுத்தி வைக்க கேட்பார். அதாவது அந்த கடன் சுமை தந்த மன அழுத்தத்தின் கால எடையை. ஒரு தாயார் வருவார். தன் மகனின் நோய்க்காக அவள் செலவழித்த ஓராண்டு அச்சத்தின் கால எடையை நீக்க கேட்பார். ஒரு காதலன் வருவான். தன் காதலிக்கு பிரியாமல் இருக்க அவள் கொடுத்த கடைசி நிமிடத்தின் துயரத்தை நிறுத்தி வைக்கச் சொல்வான். நாராயணன் அந்த காலத்தின் மன எடையை பெற்று அதை சிறிய ஈய பேழைகளில் அடைத்து கடையின் அடித்தளத்தில் உள்ள குளிர்ச்சியான பெட்டகத்தில் பாதுகாத்து வைப்பார். மக்கள் தங்கள் மன அழுத்தம் நீங்கி லேசான மகிழ்ச்சியுடன் வீடு திரும்புவார்கள். கதை மாந்தர் தங்கம். கதையின் நாயகி தங்கம். அவள் ஒரு இளம் பத்திரிகை எழுத்தாளர். ஒரு சாலை விபத்தில் தனது இளம் வயதை கண்டதிலிருந்து அவள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் ஒரு பெரும் பாரமாக, ஹெவி பர்டன், உணர்கிறாள். அவளால் சிரிக்கவோ துக்கப்படவோ முடியவில்லை. எல்லாமே ஒருவித உணர்வற்ற நிலையின் கீழ் கடந்து போகிறது. தங்கம் நொடி நிறுத்தம் கடையை பற்றி அறிந்து அங்கு வருகிறாள். நாராயணன் அவளிடம், நீ இழந்த காலத்தை உன்னால் வாங்க முடியாது, ஆனால் நீ இப்போது சுமக்கும் காலத்தின் எடையை நீக்க முடியும் என்கிறார். தங்கம் தன் வாழ்க்கையின் பதினான்கு வருட மன இறுக்கத்தின் எடையை கழற்றிக் கொடுக்கிறாள். அந்த எடை ஒரே ஒரு சிறிய வெண்கலப் பெட்டகத்தில் அடைக்கப்படுகிறது. திருப்புமுனை. தங்கம் தன் மனச்சுமை குறைந்ததில் லேசாக உணர்கிறாள். ஆனால் அவள் இன்னும் சிரிக்கவோ உணர்ச்சியுடன் இருக்கவோ முடியவில்லை. அவள் நாராயணனிடம் கேட்கிறாள், எடை நீங்கியது, ஆனால் நான் ஏன் இன்னும் காலியாக இருக்கிறேன்? நாராயணன் சிரிக்கிறார். காலத்தின் எடை நீங்கியது, ஆனால் நீ இங்கு நிறுத்திச் சென்றது உனக்கு பாரமாக இருந்த அதே நேரம்தான் உனக்கு பாடம் கற்பித்த நேரம் என்பதையும் நீ மறந்துவிட்டாய். தங்கம் தான் நிறுத்தி வைத்த அந்த வெண்கலப் பெட்டகத்தை திருட முடிவெடுக்கிறாள். அவள் கடையின் அடித்தளத்தில் நுழைந்தபோது அங்கு ஆயிரக்கணக்கான ஈயப்பேழைகள் இருப்பதை பார்த்தாள். ஒரு பேழையை திறந்தாள். உள்ளே ஒரு குழந்தையின் மழலைக் குரல் சிரிப்பொலி மெல்ல கேட்டது. மற்றொன்றை திறந்தாள். உள்ளே ஒரு காதலனின் கடைசி பிரிவு வலி ஓசை கேட்டது.
தங்கம் உணர்ந்தாள். இந்த மக்கள் தங்கள் துயரங்களை மட்டுமல்ல, துயரங்கள் கற்றுக் கொடுத்த ஞானத்தையும் கசப்பான தருணங்களில் ஒளிந்திருந்த சிறிய மகிழ்ச்சிகளையும் தான் இங்கு கொடுத்துச் சென்றுள்ளனர். இப்போது அகனி நகரம் எடை குறைந்து ஆழமற்ற உணர்ச்சிகள் கொண்ட நகரமாகிவிட்டது. யாரும் துயரப்படத் தயாராக இல்லை. அதனால் யாரும் ஆழமான மகிழ்ச்சியையும் அனுபவிக்கத் தயாராக இல்லை. முடிவு. தங்கம் தனது வெண்கல பெட்டகத்தை திறக்கிறாள். உள்ளே அவளுடைய பதினான்கு வருட மன இறுக்கத்தின் காலச்சுமை ஒரு சிறிய உடைந்து போன கடிகாரச் சக்கரமாக புரோக்கன் கியர் இருந்தது. அவள் அந்த கடிகாரச் சக்கரத்தை வெளியே எடுக்கிறாள். வலி, சோகம், மன இறுக்கம் ஆகியவை மீண்டும் அவளுக்குள் நுழைகின்றன. ஆனால் இந்த முறை அவற்றின் சுமையை தாங்குவதற்கு பதிலாக அவள் அவற்றை நேசிப்பதை உணர்கிறாள். அந்த துயரங்கள்தான் அவளை ஒரு நல்ல எழுத்தாளராகவும் உணர்வுள்ள மனுஷியாகவும் மாற்றின என்பதை உணர்கிறாள். அவள் நொடி நிறுத்தம் கடையை விட்டு வெளியே வரும்போது அவளுடைய முகத்தில் ஒரு ஆழமான புன்னகை இருந்தது. காரணம், அவள் இப்போது காலத்தின் முழு எடையையும் சுமக்கத் தயாராக இருக்கிறாள். இந்த கதை உங்களுக்கு மர்மமும் வித்தியாசமான கதை சொல்லும் பாணியும் நிறைந்த புதிய அனு.